முதல்வர் ஸ்டாலின் ஒழிக என கூறிக்கொண்டே பொங்கல் பரிசு தொகுப்பை ரோட்டில் கொட்டிய முதியவர் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
நாசமா போ, நாசமா போ, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் நாசமா போ, நாசமா போ, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் நாசமா போ, நாசமா போ, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின்.
ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ஆயிரம் ரூபாய் பணத்துடன் பொங்கலுக்கு தேவையான பொருட்களை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்காமல் சீனி, அரிசி மற்றும் ஒரு கரும்பு மட்டும் வழங்கி வருவதால் பொதுமக்கள் கடும் ஆத்திரமடைந்து உள்ளனர். பொங்கல் பண்டிகைக்கு பணம் கொடுக்காத தமிழக அரசுக்கு அரசியல் கட்சியினரும் கண்டனங்களை தெரிவித்து வரும் நிலையில் பொதுமக்களும் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். அண்மையில் மூதாட்டி ஒருவர் முதல்வர் ஸ்டாலினை தாக்கி பேசிய வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகிய நிலையில் தற்போது முதியவர் ஒருவர் ரேஷன் கடையில் வழங்கிய பொங்கல் தொகுப்பினை சாலையிலேயே கொட்டி சென்ற வீடியோ இணையத்தில் வெளியாகியுள்ளது.
நாசமா போ, நாசமா போ, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் நாசமா போ, நாசமா போ, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் ஒழிக.